ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனி சண்முகனி ஷடாசரணி, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் குழந்தையாக ஒரு தாயின் மடியில வந்து தவழ்ந்த முருகப்பெருமான். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப மெய்சிலிர்ப்பான ஒரு பதிவாக இருக்க போது. அது மட்டும் இல்லை, தாம் பக்தர்கள் ஒருத்தர்கிட்ட வந்து ஏமாந்துட்டா முருகப்பெருமான் சும்மா விட்டுருவாரா? அவர் எந்த அளவுக்கு தட்டி கேட்டாரு அப்படின்றதையும் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க, நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கிறேன். நான் எதற்காக அப்படி கேட்குறேன் அப்படின்னா, ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்றாங்க. அம்மா உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையாம்மா, எதனாலம்மா பத்து நாளாக வீடியோ போடலை அப்படின்னு கேட்டாங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க, நான் தொடர்ந்து வீடியோ பதிவு கொடுத்துட்டு இருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் தானம்மா பதிவு கொடுக்கல அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைம்மா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், உன்னோட பதிவே வரலம்மா, பத்து நாள் ஆகுதுமா உன் பதிவு பார்த்து அப்படின்னாங்க. அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அம்மா நீங்கள் லைக் போடுவீங்களாம்மா அப்படின்னு. அப்படின்னா என்னம்மா அப்படின்னாங்க. அம்மா நீங்கள் வந்து என்னோட பதிவுக்கு நீங்கள் லைக் போட்டால் மட்டும்தான் அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள் உங்களுடைய ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அதுக்கு பக்கத்துலேயே ஆல் என்ற பெல் பட்டன் இருக்கும். அதையுமே நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் நான் தினமும் வந்து பத்து மணிக்கெலாம் பதிவு கொடுக்குறேன் இல்லையா, அது டானும் உங்களுடைய ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் யூடியூபே வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். ஆனால் நீங்கள் வந்து லைக்கும் போடுறதில்ல, ஏதோ வந்த நேரத்துக்கு பார்க்குறீங்க, அதுவும் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய பதிவுகள் உங்களுக்கு அதிகமாக வராது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் லைக் போடுங்க அப்படின்னு வந்து நான் கேட்டுகிட்டே இருக்கேன். நிறைய பேர் நல்லா இருக்குது பதிவுகள் சொல்கிறீங்க. ஆனால் நீங்களே பார்ப்பீங்க, ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட நம்ம வந்தாச்சு. ஆனால் ஒரு அஞ்சாயிரம் வியூஸ் போகிறதே மிகப்பெரிய ஒரு பாடாக இருக்குது. இப்போ நேரம் என்ன தெரியுமா, கிட்டத்தட்ட ஒரு மணி பதினொன்று ஆக போகுது. இப்போ இந்த நேரத்தில் தான் நான் வந்து பதிவே எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் எடிட் பண்ணணும், திரும்ப நாலு மணிக்கு எழுந்திரிச்சு எடிட் பண்ணணும். இந்த அளவுக்குலாம் நான் கொஞ்சம் வேலை பார்த்தா மட்டும்தாங்க பத்து மணிக்கு வீடியோ பதிவானது வரும். அதனால் தயவு செஞ்சு யாரும் வீடியோ பதிவு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு லைக் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டவங்க வந்து பூந்தமல்லியை சேர்ந்த தேவகி சிஸ்டர். இவங்களுக்கு பெரிய ஒரு நன்றியே சொல்லணுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு முறை இருக்குங்க அவங்க பாட்டுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. நானும் ஒரு ஒரு முறையும் ஏதாவது ஒரு காரணங்களை வந்து அடுத்தடுத்து ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, மெசேஜ் வந்துட்டு இருக்கு. அதை விட மிகப்பெரிய ஒரு தொல்லையாக எனக்கு எது தெரியுமா இருக்கு, என்னுடைய ரெண்டு பிள்ளைங்களுக்கும் இப்போ லீவா, ஒரே அடில் தடில் சண்டை. இவங்க ஃபோன் பண்ணும் போதெல்லாம் இவனுங்க வீட்டில் ஒரே கற்று கத்திக்கிட்டு இருக்கானுங்க. இதையெல்லாம் தாண்டி ப்ளீஸ் சிஸ்டர் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் கால் பண்ணட்டுமா, இல்லை நீங்கள் அப்புறம் பேசுகிறீங்களா அப்படின்னு ஒரு வழியாக இவங்ககிட்ட பேசி, ஏன்னா அற்புதம் அருமையான அற்புதம் சொல்கிறாங்க, என்னால் காதில் வாங்கவே முடிய மாட்டேங்குது இவனுங்க போடுற சண்டையில். அப்புறம் கோச்சுக்காதீங்க சிஸ்டர் அப்படின்னு வந்து ஒரு வழியாக ஃபோன் பண்ணி கேட்டு தகவலை கேட்டுட்டு, இவ்வளோ சிரமங்கள் இருக்குது ஒரு பதிவு கொடுக்கணும் அப்படின்னா இவ்வளோ சிரமங்களை தாண்டி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பதிவு எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குது. சரி, இப்போ வந்து சகோதரி சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, இவங்க வந்து பங்குனி உத்திர விரத முறை இருந்திருக்காங்க, தைப்பூசத்துக்கான விரத முறை, இது எல்லாமே அவங்க தொடர்ந்து இருந்துக்கிட்டு வராங்க. இவங்க எந்த அளவுக்கு விரத முறையை முருகனுக்காக கடைபிடிக்கிறதுக்கு காரணம் யாரு அப்படின்னா இவங்களுடைய கணவர் தான். அவருக்கு வந்து முருகன் மீது ஒரு பற்று. கணவர் வழிபாடு செய்யறதை பார்த்ததுக்கு பிறகுதான் இவங்களுக்கு வந்து முருகர் வழிபாடு செய்யணுன்ற எண்ணமே வருது.
அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கணவர் வந்து ஒரு முறை நான் வந்து முருகருக்காக வேண்டி மாலை போட போறேன் அப்படின்னு சொல்றாரு. இவங்க வந்து சரிங்க உங்க விருப்பம் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. மாலை போட்டுட்டு வந்தாச்சுங்க. மாலை போட்டுட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் இருக்கும். சரி, அப்போ என்னன்னா ஒரு மாலை நேரம் போல இருக்கு. அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு சேவல் ஒன்று வந்திருக்கு. வெள்ளை நிறத்துல ஒரு சேவல் ஒன்று அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. அவங்க வீட்டுக்கு அக்கம் பக்கம் யாரும் கோழி வளர்க்குறவங்க கிடையாது. அது எங்கேருந்து எப்படி இது வந்துச்சுன்னே இவங்களுக்கு தெரியல. அது வந்து ரொம்ப சமத்தா வந்து அமைதியாக இவங்களுடைய வாசல்லையே வந்து படுத்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இரவு நேரம் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஏழு மணிக்கு மேலேன்றதுனால வெள்ளை நிறத்துல ஏதோ ஒன்று படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு இவங்க பொறுமையாக லைட் அடிச்சு பார்க்குறாங்க. சேவல். இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதோட சகோதரி நம்மளோட பதிவுகள்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னன்னா முருகர் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சேவல் நம்ம வீட்டுக்கு வரும், பாம்பு ரூபத்திலேயே முருகப்பெருமான் வருவார், மயிலை நம்ம அதிகமாக பார்ப்போம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவங்க கேட்குறாங்க இல்லையா? அப்போ இவங்களுக்குள்ள என்னன்னா நம்ம வீட்டுக்காரர் வந்து முருகருக்கு மாலை போட்டிருக்காரு, இன்னைக்கு இந்த ரெண்டாவது நாளே வந்து நம்ம வீட்டுக்கு சேவல் வந்திருக்கே அப்படின்னு இவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அதான் சொன்னாலே அவங்க அக்கம் பக்கம் யாரும் வந்து கோழி வளர்க்குறவங்களாம் யாரும் கிடையாது. எங்க இருந்து எப்படி வந்ததுன்னே இவங்களுக்கு தெரியல. இரவு நேரம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால அது எங்க போகும் என்னன்னு தெரியலையான்றதுனால இவங்க சாப்பிட்றதுக்காக வந்து அரிசியெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. அவ்வளோதான், சரி அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு போயிட போகுது, நாம யாரும் எதுவும் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு இவங்க அரிசி போட்டுட்டு இவங்க இரவு வந்து படுத்துட்டாங்க. காலையில எந்திரிச்சு வந்து பாக்குறாங்க, அதே இடத்துல அந்த சேவல் இருக்கு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எங்க நம்ம வீட்டு அக்கம் பக்கம் யாரும் சேவல் வளர்க்கல, எங்க இருந்து இது வந்திருக்கும், அதுவும் போகவே இல்லையே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவங்க அக்கம் பக்கம்லாம் போய் போயிட்டு இவங்க விசாரிக்கிறாங்க, யாராவது கோழி வளர்க்குறீங்களா, இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு வந்துருச்சுங்க சேவல் ஒன்று அப்படின்னு வந்து இவங்க வந்து ஒரு ஒரு வீடாக போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எனக்கு தெரியல உனக்கு தெரியலன்ற மாதிரியே சொல்றாங்க. ஆச்சரியமா இருக்கு. அந்த சேவல் வந்து நேரா இவங்க வீட்டுக்குள்ள வருதாம். இவங்க பூஜை அறையில முருகர் படத்துக்கு பக்கத்துல போய் அமர்ந்துருதான். அதுவும் சமத்தா பாருங்க, அதுவும் முன்ன பின்ன வந்து வந்துட்டு போன வீடு போல அவ்வளோ அழகா வீடு முழுக்க சுத்துமா. ஏதாவது சாப்பிட்றதுக்கு வந்து அரிசி இந்த மாதிரி போடுவாங்களாம், சாப்பிடுமா, திரும்ப உள்ள போய் படுத்துக்குமா. ஆனா வீடு முழுக்க வந்து அசிங்கமும் பண்ணி வைக்குமா. இவங்களுக்கு அதை வெளியே போன்னு சொல்லி திரத்தவும் மனசு இல்லை. அதே சமயம் வந்து யாரதோ என்னவோ அதை எப்படி நம்ம வீட்டில் வச்சுக்க முடியும், அந்த ஒரு எண்ணமும் இவங்களுக்குள்ள இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை நாள் தெரியுமா அவங்க வீட்டில் அந்த சேவல் இருந்திருக்கு? பத்து நாள் இருந்திருக்குங்க. பத்து நாள்ல இவங்களுக்கு வந்து யாராவது தேடிட்டு வந்தா நம்ம கொடுப்போம், அதே வந்து போக மாட்டேங்குது இல்லையா அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டை பத்தி இவங்க வீட்டிலேயே வளர்த்துட்டு வந்தாங்களாம். இதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்லங்க. ஏன்னா வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்றோம். நாம வேல்மாறல் பூஜையில கூட பார்த்திருந்தோம். அந்த சேவல் வந்து நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை எவ்வளவு அழகா கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு அப்படியே அமர்ந்து இருக்குது இல்லையா. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இவங்க வீட்டுல பத்து நாளா கிட்டத்தட்ட அந்த சேவல் வந்து இருந்திருக்கு. இவங்க குடும்பத்துல ஒருத்தராவே அந்த சேவல் வந்து ஐக்கியமாயிட்டு இருக்கு. கணவர் சொன்னாரா, யார் என்னன்னு தெரியல, தேடிட்டு வந்தா கூட நம்ம விலை கொடுத்து வாங்கிடுவோம், நம்ம வீட்லயே வச்சுப்போம் அப்படின்னு அவங்க கணவர் சொல்றாராம். ஆனா அவங்க அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரிலாம் வச்சிருக்க கூடாதுப்பா, சேவல் மட்டும் தனியாக வச்சுக்க கூடாது, அது கோழிங்களோட தான் சேர்ந்து இருக்கணும், அந்த பாவம்லாம் நமக்கு வேண்டாம், யாராவது தேடிட்டு வந்தால் நம்ம கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. யாரோ ஒருத்தவங்க திடீர்னு அந்த வீட்டுக்கு வரப்போ அந்த சேவலை வந்து பார்க்குறாங்க. இந்த சேவலை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தோணுது, அவங்களுக்கு மூணு தெருவுக்கு தாண்டி இருக்கக்கூடிய அவங்க வீட்டு சேவல் பா இது தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு அவங்கள வர சொல்லுங்க, கூட்டிட்டு போயிட்டு சொல்லுங்க அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. மனசே இல்லாம தான் சொல்றாங்க, வேற வழியே இல்லைன்னு. சேவலுக்கு சொந்தக்காரங்க வந்து இந்த சேவல் இன்னுமா உயிரோட இருக்கு, ஆச்சரியமா இருக்கு, ஏதோ நாய் ஏதோ வந்து கடிச்சிருச்சோ என்னமோ, நாங்க தேடி தேடி பார்த்தோம் காணோம்னு சொல்லி விட்டுட்டோம், இது எப்படி உங்க வீட்டுக்கு வந்துச்சு, அது இத்தனை நாள் இவ்வளோ நாள் வந்து நீங்க வச்சிருந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க சேவலை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்களாம். இத்தனை வீடு இருக்கு, ஆனா அது தேடி யார் வீட்டுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? முருகனுக்கு மாலை போட்டு முருகர் வழிபாடு செய்துட்டு இருக்கிற வீட்டுக்கு இங்க போனா நமக்கு எந்த விதமான ஆபத்தும் நமக்கு வந்து நெருங்காது, நம்ம ஐயனை பூஜிக்கிற வீட்டுக்கே நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ அழகா வந்து பத்து நாள் இருந்துட்டு போயிருக்குன்னா எவ்வளோ எவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்கலாங்க இதெல்லாம் கேட்கும்போது. இவங்க ஒரு நாள் வந்து பழனிக்கு போகலாம், இது வரைக்கும் அவங்க பழனி போனதே இல்லையா, முதல் முறையா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட வந்து பழனிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சுங்க. போயாச்சு. கீழே மலை அடிவாரத்துக்கிட்ட போயாச்சுங்க. அங்கே போனதுக்கப்புறம் கோயிலுக்கு மேலே மலை ஏறலாம் அப்படின்னும் போது பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து தேங்காய் பழம்லாம் விற்பாங்க இல்லையா, அவர் வந்து ஓடி வரார். ஓடி வந்து, அம்மா இங்கே நீங்கள் தேங்காய்லாம் வாங்கிடுங்க வாங்கிடுங்க, மேலெல்லாம் எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது, அப்படியே நல்லா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குங்க, அங்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, நீங்கள் இங்கேயே தேங்காய் பழம் வாங்கிடுங்க அப்படின்னு வந்து ஒருத்தர் சொல்கிறாரு. இவங்க இது வரைக்கும் போனதில்லை, முன்ன பின்ன எதுவும் தெரியாதுன்றதுனால சரி நம்ம மேலே போனால் அர்ச்சனை பண்ணணும் இல்லையா, தேங்காய்லாம் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னும் போது அப்போ ரெண்டு தேங்காய் பழ செட்டு கொடுங்க அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அவர் எவ்வளோ தெரியுமா கேட்குறாரு, ஒரு தேங்காய் பழ செட்டுக்கு ஆறுநூறுபா கேட்குறாரு. ஒரே ஒரு தேங்காய் பழ செட்டுக்கு ஆறுநூறுபா கேட்குறாரு. அப்போ ரெண்டு எவ்வளோ ஆகுது, ஆயிரத்தி இரநூறு ஆகுதா? ஆயிரத்தி இரநூறுபா கொடுங்கம்மான்னு தேங்காய் பழத்தை செட்டு இவர் கொடுக்குறாரு. இவருடைய அக்காவுக்கு வாங்குறதுக்கு மனசே இல்லை. யாரா இருந்தாலும் எப்படிங்க வாங்க முடியும் ஆறுநூறுபா ஒரு செட்டு அப்படின்னா. சகோதரிக்கும் அவங்களுடைய கணவருக்கும் என்னன்னா, இது வரைக்கும் நம்ம இங்கே வந்ததில்லை, ஒரு வேளை இவ்வளோதான் ரேட்டு போல இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு. அதே சமயம் இங்கே இப்போ நம்ம வந்து பேரம் பேசிட்டு நிற்க முடியாது, மேலே கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, நம்ம வேற ஏறி போகணும் கணவரும் சொல்றாரு. இவங்களுக்கு இவங்களுடைய அக்காவுக்கு வாங்க மனசே இல்லை. யாருக்கா இருந்தாலும் கஷ்டமாக தானே இருக்கும், இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கணுமான்னு. அதே சமயம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அக்கா இங்கே என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல, சாமிக்கு தானே வாங்குறோம், முருகருக்கு தானே வாங்குறோம், சரி வா நம்ம வாங்கிட்டு போவோம் அப்படின்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஆயிரத்தி இரநூறுபாவை கொடுத்துட்டு ரெண்டு தேங்காய் பழம் செட்டு எடுத்துட்டு இவங்க படி ஏற ஆரம்பிக்கிறாங்க. சகோதரிக்கு முருகன் மீது ஒரு அதீத பற்று வந்துருச்சு இல்லையா. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வகையில வந்து தன்னுடைய பக்தியை முருகனுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதிரி விரதத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்களா. சகோதரி என்ன தெரியுமா நினைச்சிருக்காங்க, இந்த படி கிட்டத்தட்ட அறுநூத்தி சில்லற படி வருது இல்லையா, இந்த அறுநூறு படிகளுமே ஒரு இடத்துல கூட நிக்காம நான் ஏறணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லும் போதெல்லாம் வந்து அப்பா முருகா உன் மேலே வைக்கிற பக்திக்கு என்ன அளவே இல்லையே அப்படின்னு தான் தோணுது. ஒரு நாலு ஸ்டெப்பு ஏறினதுமே நமக்கு என்ன தோணும்? மூச்சு வாங்கும், திடீர்னு ஏறாமல் இருந்து ஏறினா கால் வலிக்கும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் எப்படி இந்த துணிஞ்சு இந்த மாதிரிலாம் வேண்டுதல் வைக்கிறாங்கன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு இடம் கூட நான் நிற்கலை, அழகாக முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக நான் பாட்டு ஏறி போயிட்டேன். என் கணவர், அக்கா இவங்க எல்லாருமே வந்து நாலு படி அஞ்சு படி ஏறினதுமே அங்கங்கே மூச்சு வாங்கி அங்கங்கே நின்றுட்டு தான் வந்தாங்க. ஆனால் நான் எங்கேயுமே நிற்கலை, நிற்கக்கூடாது முருகனை சொல்லிட்டு முருகனை முருகனுடைய நாமத்தை சொல்லிட்டு ஏறணும் அப்படின்னு வந்து இப்படியெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு புரியல. ஒவ்வொருத்தருடைய பக்தியுமே ஒன்று ஒன்று மிஞ்சுற வகையில் தான் இருக்குது இல்லைங்க. இவங்க அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, அழகாக நடந்து மேலே போயாச்சு. இவங்களும் எல்லாரும் வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து உள்ளே போகணும் இல்லையா, வரிசையில் தேங்காய் பழத்துக்கு டோக்கன் வாங்கணும் இல்லையா. அதனால இவங்க டோக்கன் வாங்க போய் இடத்துல அம்மா தேங்காய் பழம் வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க ஐயா நான் வாங்கிட்டோம் அப்படின்றாங்க. எங்கம்மா வாங்கினீங்க? கீழேயே வாங்கிட்டோங்க ஐயா அப்படின்னு வந்து சகோதரி சொல்கிறாங்க. அவங்களுடைய அக்கா வந்து ஐயா அந்த மாதிரி நாங்கள் வந்து அறுநூறுபா கொடுத்து வாங்கினோம் ஐயா அப்படின்னு அவங்க வாய் வந்து சொல்லி தானே ஆகணுன்ற மாதிரி அறுநூறுபா கொடுத்து வாங்கினோம் ஐயா அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. அவர் அந்த ஐயர் வந்து கொஞ்சம் குள்ளமாக இருக்காரு, நெத்தி நிறைய பட்டையை போட்டுட்டு இருக்காருங்க. அப்படியே இவங்க சொல்கிறது எப்படின்னா சாட்சாத் அப்படியே முருகனே அங்கே நின்றுட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி கனத்த குரல்ல வந்து கேட்டார், ஏமா ஆறுநூறுபா கொடுத்து வாங்கினன்றீங்க, என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க? ஒரு காய்கறி கடைக்கு போகிறீங்க, என்ன விலை ஏதுன்னு கேட்பீங்களா இல்லையா? என்னதான் ஒரு தேங்காய் செட்டை ஒரு ஆறுநூறுபா சொன்னால் என்ன ஏதுன்னு கேட்காம அப்படியே கண்மூடித்தனமாக வாங்கிட்டு வந்துடுவீங்களா அப்படின்னு அப்படியே முருகனே வந்து அதட்டி கேட்டா மாதிரி இருந்ததா இவங்களுக்கு. இவங்களுக்கு என்ன சொல்றதுனே ஒன்றும் புரியல. ஐயா நாங்கள் இது வரையும் வந்ததில்லை, முதல் முறையாக நாங்கள் வந்தோம், அறுநூறுபான்னு சொன்னதுமே நாங்கள் வாங்கிட்டோம் ஐயா அப்படின்னு வந்து ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பழ செட்டை நீங்கள் கீழே கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் பணத்தை வாங்கிடுங்க, இங்கே கொடுக்கக்கூடிய தேங்காய் பழத்தை வாங்கிட்டு போய் நீங்கள் சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் போங்கம்மா அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் இது முருகனுக்காக வாங்கினது வாங்கினது வாங்கினதாவே இருந்துட்டு போட்டோம், பரவாயில்லைங்க ஐயா அப்படின்னு வந்து இவங்க சகோதரி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இதெல்லாம் வந்து சும்மா விட முடியாதுமா, அது கோவில் பேரை கெடுக்கணுன்றதுக்காகவே இந்த மாதிரி ஒரு சிலர் வேலை பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து கீழே போனதும் போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுங்கம்மா, நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, வெறும் நாற்பது ரூபானா மேலே வந்து தேங்காய் பழம் செட்டு நாற்பது ரூபாமா அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. சகோதரிக்கு வந்து இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதெல்லாம் விருப்பமே இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நம்ம முதல்ல போய் சாமியை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் முருகனிட்ட வழி, முருகனா இந்த திருவிளையாடல் விளையாடுறாரா என்ன ஏதுன்னு நமக்கு ஒன்றும் புரியல. முருகா நான் வந்து உன்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ உதவ வேண்டி எனக்கு எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரி தான் இந்த ப இவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறது எதுவுமே எனக்கு தெரியல, உன்னை பார்க்கணும்னு நான் வந்திருக்கேன், கொஞ்ச நேரம் நிறுத்தி நிதானமாக உன் அழகை நான் பார்க்கணும், எனக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் யாரும் என்னை தள்ளாத அளவுக்கு என்னை பார்த்துக்கோ அப்படின்னு சகோதரி நினச்சிக்கிட்டு இவங்க சாமி முன்னாடி போய் நின்று இருக்காங்க.
சொன்னது போலவே யாரும் எதுவும் இவங்களை தள்ளவே இல்லையா. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட சாமியை வந்து நல்ல ராஜ அலங்காரத்துல முருகப்பெருமானை பார்த்து நல்ல தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்போ அவங்களுடைய மகள் மகன் வந்திருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாரு, நான் கீழே வேகமாக போயிட்டு அந்த கடையில வந்து என்ன ஏதுன்னு நான் பார்த்து விசாரிச்சு வைக்கிறேன், நீங்க பொறுமையா வாங்க அப்படின்னு வந்துட்டு அந்த தம்பி கிளம்பி போயாச்சு. இவங்க வர்றதுக்குள்ளேயே அந்த தம்பி போய் அங்கே விசாரிக்கிறாரு. அங்க இருந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கடைக்காரர் இதே வேலையா தான் போச்சு, வரவங்க எல்லாரையுமே வந்து இப்படிதான் ஏமாத்திட்டு திரியிறான் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிறவங்களும் வந்து பேசிக்கிறாங்க. அப்போ இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த தம்பிங்க என்ன பண்றாங்க, இவங்களுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அம்மா நீங்க நேரடியாக போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்களுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்குலாம் விருப்பமே இல்லை. சரி இருந்தாலும் என்ன பண்றது, எல்லாம் இருந்தாலும் இந்த தவறு வந்து நம்மளோட போயிடணுன்றதுக்காக மற்றவங்களுக்கு யாரும் இதே மாதிரி பாதிக்கப்படக்கூடாது, வேற வழியே இல்லைன்றதுனால இவங்க என்ன பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்கே போனால் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் அப்படின்னு போட்டிருக்கான். பேர் வந்து முருகன் போட்டிருக்கான். இவங்களுக்கு பார்த்ததுமே என்னன்னா, இது எல்லாம் என்ன முருகன் நிகழ்த்திய ஒரு ஒரு திருவிளையாடலா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவானாங்களே, அது இன்னைக்கு தான் நடக்கும் போல இருக்கு, அப்போ முருகன் தான் ஏதோ ஒரு சித்து விளையாட்டு விளையாடுறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இவங்க போய் நடந்த இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்றாங்க. அவரும் வந்து சத்தம் போடுறாராம், ஏமா ஏதாவது ஒரு பொருள் வாங்க போனா அந்த கடைக்காரனை சும்மாவா விடுவீங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபா பொருள் எவ்வளோ பேரம் பேசுவீங்க, ஆறுநூறு ரூபா சொன்ன பொருளை அப்படியேமா வாங்குவீங்க, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அவருமே கூட சத்தம் போடுறாராம். சரிம்மா நான் என்ன ஏதுன்னு பார்த்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன், நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க அப்படின்னு வந்து இவர் கேட்டுட்டு இருக்காராம். இப்போ இந்த விஷயம் இங்க நடக்கிறதுக்குள்ளேயே அந்த தம்பி எல்லாம் அந்த கடைக்காரர்கிட்ட அங்கே போனாங்க இல்லையா, அவங்க அங்கே விசாரிச்சுட்டு இருக்கிற வேகத்துக்கு எங்கே போனாருன்னு தெரியல. அந்த கடைக்காரர் வந்து மாயமா போன மனுஷன் இந்த தம்பிங்கெல்லாம் அங்கே இருக்கிறது, இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததெல்லாம் எப்படி யார் மூலியமா என்ன அப்படியே தெரிஞ்சு அந்த கடைக்காரர் ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்து அந்த தம்பிங்களை பார்த்துட்டு இரநூறுபா இரநூறுபா போகும், இரநூறுபா இரநூறுபா எடுத்துட்டு பேலன்ஸ் நானூறு நானூறு எட்நூறுபா ரூபாய் எடுத்து அந்த தம்பி கையில் கொடுத்துட்டு, தம்பி நான் கொடுக்கணும்னு தான் இருந்தேன், அவங்க தான்ப்பா கிளம்பிட்டாங்க அப்படின்னு ஏதோ மழுப்பல் மாதிரி சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்த வேகத்துக்கு ஓடி போயிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த தம்பி அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, அம்மா நமக்கு வந்து மீதி பேலன்ஸ் பணம் நமக்கு கிடச்சிருச்சுமா அப்படின்னு வந்து அந்த தம்பி வந்து கொண்டு வந்து பணம் கொடுத்துட்டாங்களாம். இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க. எப்படியாவது இந்த பல நாள் திருடனை வந்து காட்டி கொடுத்தே ஆகணும்னு முருகன் முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கு இவ்வளோ சித்து விளையாட்டு மாதிரி விளையாடி ஒரு வழியாக வந்து இவங்க மூலியமா அந்த ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரி. ஏன்னா போலீஸ் வரைக்கும் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான நடவடிக்கை அடுத்தடுத்து எடுப்பாங்க இல்லையா? எப்படியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா ஒரு ஒரு விஷயமும். தன்னுடைய பக்தர்கள் அது எப்படி ஏமாந்து போகலாம், ஒரு ரூபானாலும் அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு அந்த பணம். இந்த மாதிரி ஒரு முருகன் கோயிலுக்கு வந்து ஒரு அர்ச்சனைக்கு அறுநூறுபா கொடுத்துட்டோம் அப்படின்னா சாமியை பார்த்து திருப்தியெல்லாம் இருக்காது. இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கணுமேன்ற ஒரு எண்ணம் மட்டும்தானே அங்கே மனசுக்குள்ளே இருக்கும். அதையெல்லாம் முருகனுக்கு தெரியாமல் இருக்குமா என்ன? அப்போ இன்ஸ்பெக்டர் ஒரு வார்த்தை சொன்னாரா, என்னன்னா முருகப்பெருமானே தன் அண்ணன் வந்து அவரை ஏமாத்திட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக தான் கோவிச்சுக்கிட்டு வந்து இங்கே பழனி மலையில வந்து நின்று இருக்காரு. அதே போல தாம் தாம் பக்தர்களும் எங்கேயும் யாரிடமும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு எந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து இவ்வளோ கூர்மையாக கவனிச்சு அந்த அந்த தவறு நடக்காதவாறு வந்து இங்கே நிகழ்த்தியிருக்காருல்ல. இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும் ஒன்று ஒன்றுமே. நான் பிள்ளையார் வந்து ஏமாத்திட்டாருன்னு சொன்னது எதனா, இப்போ ரெண்டு பேருமே வந்து உலகத்தை சுற்றி வந்து பணம் வாங்கிக்கிறேன்னு சொல்லி தானே கிளம்புனாங்க. ஆனால் முருகப்பெருமான் உலகத்தை சுத்துறதுக்கு கிளம்பிட்டாரு. ஆனால் பிள்ளையார் என்ன பண்ணாரு, தன் தாய் தந்தையே உலகம் அப்படின்னு வந்து அங்கேயே சுற்றி வந்து அந்த பழத்தை வாங்கிட்டாரு. இந்த விஷயம் தெரியாம தானே முருகப்பெருமான் ஏமாந்து போனாரு. அந்த ஒரு காரணத்துக்கு வச்சு தான் நான் வந்து இப்படி சொன்னேன்.
சாய்ராம் ஒரு குழந்தையாக தாயின் மடியிலேயே தவழ்ந்த அற்புதம் வந்து நாம் நாளைய பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.